நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி இருக்கார் இல்லையா, அந்த லக்னாதிபதியும் உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதியும் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலேயோ, அதாவது ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆறாம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திலேயோ அல்லது பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலேயோ இந்த லக்னாதிபதி ஏழாம் வீட்டு அதிபதியும் போய் அமர்ந்திருந்தா கண்டிப்பாக இவர்களுக்கெல்லாம் திருமணத்தில் தடை ஏற்படும், தாமதம் ஏற்படும் சார். இன்னும் ஒரு சிலருக்கு திருமணமே நடக்காதுன்னு கூட சொல்லிடலாம். அது மட்டுமல்ல சார், இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திலேருந்து ஏழாம் இடம் சொல்கிறோம் பாருங்க, அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருப்பாங்க. அப்படி சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களெல்லாம் ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டால் மிகப்பெரிய அளவில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் அமையும் சார். அற்புதமாக இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கை. இவர்களுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அது மட்டுமல்ல, லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில், அதாவது லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை கலத்திர ஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலத்திர ஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கும், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனுக்கும் கண்டிப்பாக நோய் தாக்கம் கண்டிப்பாக ஏற்படும் சார். அது மட்டுமல்ல சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம் சொல்லுவோம். அந்த குடும்ப ஸ்தானத்தில் ஏதாவது பாவகிரகங்கள் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி இல்லை என்றால் அந்த இரண்டாம் இடத்தை பாவகிரக பார்வை பெற்றாலும் இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் மனைவிக்கும் கணவனுக்கும் கருத்து வேறுபாடுகள் மட்டுமல்ல, நோய் தாக்கம் ஏற்படும் என்பது எழுதப்பட்ட விதி சார். எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த அமைப்பு உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமண விதிகளை சொல்கிறேன். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.